வணக்கத்துடன் பிடி நியூஸ் செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். திருவள்ளூர் மாவட்ட டெபுட்டி கலெக்டர் எம்.எஸ். சத்யபிரசாத் அவர்கள் வாலாஜாபேட்டைக்கு வருகை புரிந்து சிறப்பு தரிசனம் செய்த இந்த செய்தி தொகுப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை ராயாஜி குளக்கரை தெருவில் அமைந்துள்ளது ஸ்ரீ சீதா லட்சுமண திருக்கோயில் அமைந்துள்ளது. இதில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மாவட்ட டெபுட்டி கலெக்டர் எம்.எஸ். சத்யபிரகாஷ் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக அவரை சிறப்பான முறையில் கோயில் அறங்காவலர் குழு உறுப்பினர், இந்து மக்கள் கட்சி வேலூர் கோட்ட தலைவர் எஸ்.கே. மோகன் அவர்கள் அவருக்கு சால்வை அணிவித்து சிறப்பாக வரவேற்றார். அதைத் தொடர்ந்து கோயில் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் திருவள்ளூர் மாவட்டத்தின் டெப்டி கலெக்டர் எம்.எஸ். சத்யபிரசாத் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பின்பு கோயில் வழங்கப்பட்ட பிரசாதத்தை பெற்று உண்டு கோயில் வளாகத்திலேயே சிறிது நேரம் அமர்ந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு, இக்கோயில் சிறப்பாக நடைபெறுவதற்கும் என்ன உதவிகள் வேண்டுமானாலும் எங்களை அணுகலாம், அதற்காக நாங்கள் சிறப்பாக செய்து கொடுக்கிறோம் என்று டெப்டி கலெக்டர் எம்.எஸ். சத்யபிரசாத் அவர்கள் தெரிவித்தார்கள். கோயில் வளாகத்திலேயே சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருந்து சிறப்பு தரிசனம் செய்து கொண்டு புறப்பட்டு சென்றார். கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அவர்களுக்கு மாலை மரியாதையெல்லாம் செய்து சிறப்பாக அவரை வழி அனுப்பி வைத்தார்கள். பக்தி செய்திக்காக வாலாஜாபேட்டையிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.